அனைவருக்கும் வணக்கம். இந்த அதிசார குரு பெயர்ச்சி பலனானது துலாம் ராசிக்கு எந்த வகையில் நன்மைகளை செய்ய போகிறது அப்படின்னு தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக துலாம் ராசிக்கு குருவானவர் எதுவும் செய்ய மாட்டார் என்று சொல்லுவார்கள். ஆனால் அது அப்படி கிடையாது. கிரக இணைவுகளை பொறுத்து, குரு இருக்கும் இடத்தை பொறுத்து நன்மைகள் உண்டு. இதுவரைக்கும் துலாம் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்து வந்து கொண்டிருந்த குரு பகவானானவர் தற்சமயம் அதிசார குரு பெயர்ச்சி மூலம் மூன்றாம் இடமான தனுசு ராசிக்கு சென்றுள்ளார். இந்த மூன்றாம் இடத்துக்கு செய்கிறனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய தைரியம் அதிகரிக்கும், உங்களுடைய வெற்றி அதிகரிக்கும், உங்களுடைய சுய முயற்சிகள் அதிகமாக செய்வீங்க, ஏதாவது ஒரு துறையில் நிபுணத்துவம் பெறுவீர்கள். இந்த டயத்தில் ஏதாவது திடீர் திடீர்னு பார்ட்னர்கள் உங்களை தேடி வருவாங்க, நண்பர்கள் அதிகமாக உங்களோட சேருவாங்க, சகோதரர் உங்களோட நட்பாக இருப்பாங்க. இது வரைக்கும் கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் கருத்து வேறுபாடு மறைஞ்சிடும். உங்களுடைய வேகம் விவேகம் அதிகரிக்கும். இது வரைக்கும் ஏனோ தானான் இருந்தால் கூட இனிமேல் வந்து ஒரு ஃபோக்கஸிங் மைண்ட், லட்சியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நுண்கலை திறன் உங்களுக்கு அதிகரிக்கும். உபரி லாபம், எக்ஸ்ட்ரா இன்கம் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கும். உறவினர்கள் அடிக்கடி உங்களை மீட் பண்ண வருவாங்க. கேளிக்கை கொண்டாட்டம் அப்படிங்கிறது இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இது நல்லாயிருக்கும். அன்பு பாசம் உங்களுக்கு குடும்பத்து மேலேயும் சரி யார் மேலேயும் சரி அதிகரிக்கும். காதல் உணர்வு தோன்றும் உங்கள் மனைவி மேலே தான். தகவல் தொடர்பு பிரமாதமாக இருக்கும். யார்கிட்ட ஏதாவது நீங்கள் தகவல் தொடர்பு சொன்னீங்கன்னா கரெக்டாக ரீச் ஆகும், கரெக்டாக பிடிக்க போக வர எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஆழ்மன உணர்ச்சிகள் அதிகரிக்கும். ஆழ்மன உணர்ச்சிகள் அதிகரிக்கும். குறுகிய பயணம் எங்கேயாவது போயிட்டு வருவீங்க, பக்கத்தில் ஏதாவது குறுகிய பயணம் ஏதாவது போயிட்டு வருவீங்க. உங்களுடைய கேள்வி ஞானம் அதிகரிக்கும். ஆக மொத்தம் மூன்றாம் இடத்து குருவானவர் இருக்கக்கூடிய குருவானவர் உங்களுக்கு இத்தகைய நன்மைகளை செய்கிறார். மூன்றாம் இடம்தான் உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய பாவம். அந்த மூன்றாம் பாவத்தில் குரு இருக்கிறது என்பது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை தான் தருகிறது. குருவானவர் மூன்றாம் இடத்திலிருந்து கொண்டிருந்து உங்களுக்கு ஏழாம் இடமான மேசத்தை பார்ப்பது என்பது மிகப்பெரிய நல்ல ஒரு செயல். ஏழாம் இடம் என்பது இதுவரைக்கும் திருமணமாகாத ஆண் பெண் அனைவருக்கும் திருமணமாகும். காதல் திருமணம், அதாவது கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க காதல் பண்ணிக்கிட்டு இருந்தால் அவங்களுக்கு காதல் திருமணம் நடக்கும். உங்களுடைய புது புதிய நண்பர்கள் வருவார்கள், வாடிக்கையாளர் வருவார்கள், கூட்டு தொழில் செய்யலாம் அப்படிங்கிற நிறையா பேர் உங்களை நோக்கி படையெடுத்து வருவாங்க. சில பேர்த்துக்கு இருதார உறவு ஏற்படும், சில பேர்த்துக்கு களத்திர விரோதமும் ஏற்படும். பெரும்பாலும் காதல் வெற்றி பெறுபவர்கள் இந்த மாதத்து காதல் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது.
அனைத்து பிரச்சனைகளும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகவும் அற்புதமாக இருக்கிறது. அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து ஒரு மிக நல்ல பாக்கிய அற்புதத்தை தரக்கூடிய இடம். ஏழாம் இடம் அப்படின்னாலே ஏழாம் இடத்தின் மூலமாக பார்ட்னர்ஷிப், உங்கள் கலத்திரம் மனைவியோட அன்பு அதிகரிக்கும். இது வரைக்கும் மனைவியோட சோகமாக ஏதாவது பேசாமல் இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் பேசிக்கிட்டு அன்பாக வருவீங்க. வேலைக்கு போகும் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் உங்கள் அனைவருக்கும் இந்த விஷயங்கள் நல்லா இருக்கும். பணத்தை மற்றவர்கள் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கூட்டாளிகள் நிறைய பேர் வருவாங்க, தொழில் கூட்டாளிகள் வருவாங்க. பணத்தை வைத்து மற்றவர்களை கவரக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு அதிகரிக்கும். மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் நன்றாக படிப்பார்கள். இதுவரைக்கும் படிப்பில் தடை இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் நன்றாக படித்து படிப்பில் ஒரு உயரிய நிலைக்கு அடையக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. வேலைக்கு சென்று கொண்டிருக்கும் ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் வேலை செய்கிற இடத்துல ஒரு உரிய அங்கீகாரம் கிடைக்கலைன்னு வருத்தப்பட்டீங்கன்னா இந்த காலகட்டத்தில் அந்த உரிய அங்கீகாரம் கிடைப்பதற்கு கால நேரம் தோதாக இருக்கிறது. நேராக அப்புறம் அங்கேருந்து உங்களுக்கு 11ஆம் இடமான சிம்மத்தை பார்ப்பது என்பது குரு, அதாவது தனக்காரகனான குரு பெரும் தனமான 11ஆம் இடத்தை பார்ப்பது என்பது உங்களுக்கு உபரியான வருமானம், லாபமான வருமானம் உங்களை தேடி வர இருக்கிறது. அந்த வருமானம் உங்களுக்கு மன திருப்தியை தரும். ஆக தொழிலிலும் சந்தோஷம், குடும்ப வாழ்க்கையிலும் சந்தோஷம், மொத்தத்தில் பரம திருப்தி, மன திருப்தி, ஆரோக்கியம் எல்லாமே உங்களுக்கு மேம்பட்டு ஒரு சிறப்பான அதிசார குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு நன்மை மேல் நன்மை தர இருக்கிறது. இதுக்கு மேலே என்ன சார் வேணும்? ஏதாவது வெளியே நிற்கிற பணம் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணங்கள் வரும், பணங்கள் மிகுதியாக வரும். பணம் இல்லைங்கிற கவலை உங்களுக்கு இல்லை. பணம் ரொட்டேஷனுக்கு பணம் காலகாலத்தில் டயத்துக்கு வரும். அதை வச்சு தொழிலை எக்ஸ்டென்ஷன் பண்ணலாம், தொழிலை வந்து விரிவுபடுத்தலாம். அந்த விரிவுபடுத்தப்பட்ட தொழிலின் மூலம் நீங்கள் இன்னும் ஒரு புதிய கம்பெனிக்கு ஓனர் ஆகலாம். தொழில் வளம் பெருகும், ஆரோக்கியம் மேம்படும், மனைவி கணவன் அந்யோன்யம் ஏற்படும். மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களை மிக உச்சநிலைக்கு கொண்டு வரப்போகிறது. 3, 7, 11 ஆகிய மூன்றுமே வந்து ஒற்றைப்படை பாவங்கள் தான். ஒற்றைப்படை பாவங்கள் தான் ஒரு மனிதனுக்கு அக வாழ்க்கையை மிகப்பெரிய பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பை உள்ளது. அக வாழ்க்கை உங்களுக்கு சிறப்பாக இருந்தால் மற்ற எதுவுமே தேவையில்லையே சார். என்னதான் காசு பணம் சம்பாரித்தாலும் நிம்மதி இல்லைன்னா அந்த காசு பணத்தால் பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் இப்போ சம்பாரித்த அந்த ATHISARA GURU PEYARCHIயானது உங்களுக்கு நல்ல முறையில் மாற்றமடைய போகிறது. படிப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதனால் படிப்பீங்க. வேலைக்கு போய்கிட்டு இருக்க பெண்களுக்கு வேலை செய்கிற இடத்துல உத்தியோகம், உத்தியோக உயர்வு, வேலை செய்கிற இடத்துல ஒரு அங்கீகாரம், பாராட்டு, சிபாரிசு எல்லாமே கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கணவனுடைய அந்யோன்யம் ஏற்படும். கேட்டது கிடைக்கும், கணவன் வாங்கி கொடுப்பார், சந்தோஷமாக இருப்பீங்க. வேலைக்கு போகிற பெண்களுக்கு பாராட்டு பத்திரம், ஊக்கத்தொகை, இன்சென்டிவ், போனஸ், டிரான்ஸ்ஃபர் எல்லாமே உங்களுக்கு வரும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமைகள் வெளிப்படும்.
அடுத்து இதுவரை வேறு புதிய தொழில் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் நன்றாக இருக்கும். பணம் இல்லையேன்னு கவலைப்பட வேணாம். பணத்தை போட்டு நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் நண்பர்கள் வருவாங்க. திடீர்னு எங்கேருந்து வந்தாங்கன்னு சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு வருவாங்க. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சியானது 13/3/19 முதல் 19/5/19 வரை மிக உன்னதமான யோகத்தை தரக்கூடிய நிலையில் இருக்கிறது. கரெக்டாக பிளான் பண்ணிங்கன்னா எங்கெங்கே எதை எதை வைக்கணும் அப்படிங்கிற ஸ்கெட்ச் போட்டு வச்சிங்கன்னா இந்த அதிசார குரு பெயர்ச்சி மூலம் நீங்கள் அபரிதமான நன்மைகளை பெறக்கூடலாம். மொத்தத்தில் உங்களுக்கு அதிசார குரு பெயர்ச்சி டாப் டக்கராக உள்ளது. இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பண வசதி, குடும்பத்தில் ஒற்றுமை எல்லாமே உங்களுக்கு தடைப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் உங்களை நோக்கி வெற்றி நடை போட்டு ஓடி வரப்போகிறது. எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். துலா ராசிக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சியானது 100க்கு 100 சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு மேலே மனுஷனுக்கு என்ன சார் வேணும்? இந்த 65 நாளில் எல்லாம் பக்காவாக பிளான் பண்ணிங்கன்னா மிக நீண்ட நிலைமைக்கு, மிக உயர்ந்த நிலைமைக்கு நீங்கள் இன்னும் போகிறதுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்கிறது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு அமோகமான அதிசார குரு பெயர்ச்சி பலன். ஆனந்தம், உற்சாகம், சந்தோஷம், மகிழ்ச்சி. நன்றி நேயர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம்.